ஏ கூட்டம்மா எவ்வளவு நம்பி ஷாப்பிங் பண்ணுவ அங்க பார்த்தியா உம் அண்ணா ஆ என்ன ஐயய்யோ என் தங்கச்சி இங்க வந்துட்டாங்கடி இதுதான் நீ எக்ஸாம் ஃபீஸ் கட்ட வந்த லட்சணமா மாட்டினடா இல்லைம்மா சும்மா இது யாரோ நான் இங்க இருக்குன்னு உங்களுக்கு யாருமா சொன்னது என் ஃப்ரெண்டு ஹேமா கால் பண்ணான் அப்போ அன்னைக்கு அங்க அது என் ஃப்ரெண்டு ஸ்பேட்டா கால் பண்ணான் ஆஹ் அப்படியா

சரி கிஸ் பண்ணிட்டு போ நான் பண்ண மாட்டேன் சரி அப்ப நான் பண்றேன் அண்ணா நீ கிஸ் பண்ண வர மாதிரி தோணுச்சு சீ உனக்கு அந்த சவர இருக்கா போ போய் தங்கச்சி கலர பண்ற வழி பார் போ என்ன நரட்டா போய் வேண்டியத ம் என்னப்பா அப்பா கிளம்பியா ஆமாப்பா குரூப் எக்ஸாம் டேட் அனௌன்ஸ் பண்ணிருக்காங்கப்பா அத போய் பார்த்துட்டு வரலாம்னு நம்ம உனக்கே தெரியும் பாத்துக்கோ தெரியும்ப்பா தங்கச்சிங்களா இருக்காங்க கல்யாணம் பண்ணணும் தான்ப்பா கிடைச்ச வேலைக்கும் போகாம குரூப் எக்ஸாம் எழுதி கண்டிப்பா இந்த வாட்டி பாஸ் பண்றோம்ப்பா என்னால முடியும்ப்பா உன் மேல நம்பிக்கை இருப்பா தேங்க்ஸ் பாத்துக்கோ பத்திரமா போயிட்டு ஆம்பா காஃபி டீ என்ன சாப்பிடுறீங்க அதெல்லாம் ஒண்ணு வேணா பொண்ணு கூப்பிடுங்க பாத்துக்கலாம் சரிங்கம்மா உள்ள அக்கா பிரியாபி சரிங்க பொண்ணு எனக்கு பிடிச்சிருக்கு பிடிச்சிருக்குமா அதெல்லாம் ஒண்ணும் வேணாம் சும்மாடா இங்க பாருங்க எனக்கு இருக்கிறது ஒரே ஒரு பையன் அப்பா கிடையாது நான் தான் அவனை பாத்துக்கிறேன் பொண்ணுக்கு தேவையான ஐம்பது சவரன் நகை பையனுக்கு ஒரு காரு பேங்க்ல ஒரு ஐம்பது லட்சம் டெபாசிட் பண்ணிடுங்க மற்றபடி கல்யாணம் சவலாம் நீங்களே பார்த்துக்கோங்க மற்றபடி எதுவும் வேணாம் கட்டண புடவையோட அனுப்புங்க நாங்க பாத்துக்கிறோம் என்னங்க நம்ம ஒரு பணிக்கே இவ்வளோ கேட்குறாங்க நம்ம ஒரு பணிக்கே இவ்வளோ கட்டி கொடுத்துட்டோம்னா நம்ம மற்ற ரெண்டு பொண்ணை எப்படிங்க கரை சேர்க்க போகிறோம் கவலைப்படாதம்மா பேங்க்கில் லோன் கேட்டிருக்கேன் ஆஃபீஸ் மூலியமாக ஒருத்தட்ட பேசிகிட்டு இருக்கேன் அந்த விஷயம் ஓகே ஆயிடுச்சுன்னா நம்ம பொண்ணு கல்யாணத்தை நல்லபடியா நல்ல வரணும் அமையும் போது நல்லபடியா அண்ணா ராஜி நான் முடிவு பண்ணிட்டேன் பண்ணிட்ட அது மட்டும் கிடாது நீ உங்க வீட்டிலிருந்து வரும்போது வரதட்சலாம் ஒண்ணுமே வேணாம் கட்டின புடவை உனக்கு நான் பாத்துக்கிறேன் என்னமோ நான் கடைசி வேலைக்குலாம் போக மாட்டேன் போனா கவர்மெண்ட் வேலைக்கு தான் போவேன்னு சொன்னேன் அதுவும் இல்லாம வரதட்சணுதான் செட்டிலே ஆகணும் சொன்னீங்க இப்போ என்ன ஐ லவ் யூ